Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். போலீஸ் தரப்பால் திரிவுபடுத்தப்பட்ட அறிக்கை, விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு. சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டை மறுத்த போக்குவரத்து பிரதி அமைச்சர். ஈஸ்டர் தாக்குதல் ரகசியத்தை சொன்ன அமைச்சருக்கு ஏற்பட்ட சிக்கல், வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்ற முக்கிய சாட்சியாளர். இலங்கையை கடுமையாக எச்சரிக்கும் சர்வதேச நாணய நிதியம். தப்பியோடி அசாத் மௌலானாவை பின்தொடர்ந்த பிள்ளையான், சுரேஷ் சாலி வெளியான திடுக்கிடும் தகவல். அனுரவுக்கு கை கொடுக்க தயார், சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிப்பு. முதன்முறையாக புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்பிய பிரித்தானியா. இலங்கை கல்வித்துறையில் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். நீதிமன்ற வளாகத்தில் நடந்த தாக்குதல், போலீஸ் அதிகாரி அதிரடி கைது. தொடர்வன விரிவான செய்திகள். தங்காலை குற்ற விசாரணை பிரிவிடம் தாமளித்த வாக்குமூலத்தை போலீஸ் தரப்பு முழுவதுமாக திரிவுபடுத்தி ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். சமீபத்தில் கைது செய்யப்பட்ட பெலியத்த சனா அல்லது புவக் தண்டாவே சனா என்ற நபர் குறித்து தாம் ஊடக சந்திப்பில் வெளியிட்ட தகவல் தொடர்பில் தங்காலை குற்ற விசாரணை பிரிவினர் விடுத்த அறிவுறுத்தலுக்கு அமைய அவர் நேற்று வாக்குமூலம் அளித்தார். சுமார் 3 மணி நேரம் வழங்கப்பட்ட தன்னுடைய முழுமையான வாக்குமூலத்தின் சில பகுதிகளை மட்டும் போலீஸ் இன்று ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளதாக விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். 323 கொள்கலன்கள் சர்ச்சை தொடர்பான குற்றச்சாட்டுகளால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து துணைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து ஆகிய விடயப்பரப்புகள் அகற்றப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டை போக்குவரத்து பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன கடுமையாக மறுத்துள்ளார். இன்று நாடாளுமன்றில் பதிலளித்த அவர், பிரசன்ன அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் அமைச்சு பதவி மாற்றியமைக்கப்பட்டமைக்கான காரணம் வேறு என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். அமைச்சரவை மறுசீரமைப்பின் போது நகர அபிவிருத்தி அமைச்சு அவரின் கீழ் கொண்டுவரப்பட்டதால் மட்டுமே இந்த மாற்றம் நிகழ்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயர் பதவிகள் பற்றிய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் கலந்துரையாடப்படாத விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு தவறான கருத்தை வெளியிட்டதாக அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பில் அவர்கள் மீது அதிகபட்ச சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உயர் பதவி பற்றிய நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் கலந்துரையாடப்படும் விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்க எவருக்கும் உரிமை இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடும் பதிவு செய்துள்ளார். இலங்கையில் மிகப்பெரிய 52 அரசு நிறுவனங்களின் கணக்காய்வுக்குட்படுத்தப்பட்ட நிதி கூற்றுக்களை உரிய நேரத்தில் வெளியிடுமாறு சர்வதேச நாணய நிதியம் இலங்கையை வலியுறுத்தியுள்ளது. இந்நடவடிக்கை வெளிப்படைத்தன்மை அதிகரிக்கும் என்றும் இந்த கடன் திட்டத்தின் கீழ் அரசு நிறுவனங்களின் ஆளுமையை வலுப்படுத்தவும் அவற்றினுடைய கடன் பிரச்சினைகளை தீர்க்கவும் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஐந்தாவது மதிப்பாய்வை நிறைவு செய்வதற்காக முக்கிய பொருளாதார கொள்கை குறித்து இலங்கை அதிகாரிகளுடன் ஊழியர் மட்ட உடன்படிக்கை எட்டியதை நேற்று ஊடகங்களிடம் அறிவித்த போது சர்வதேச நாணய நிதியம் இதை தெரிவித்துள்ளது. இந்த நிபந்தனைகள் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு சர்வதேச நாணய நிதிய செயற்குழு அங்கீகாரம் வழங்கிய பின் இலங்கைக்கு சுமார் 344 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முன்னாள் ஊடகச் செயலாளரான அசாத் மௌலானா இந்தியாவுக்கு தப்பியோடிய போதும் அவரை பிள்ளையான் பின்தொடர்ந்து சென்றுள்ளார். அத்துடன் புலனாய்வுத்துறை அதிகாரி சுரேஷ் சாலையும் அசாத் மௌலானாவை பின்தொடர்ந்து சென்றதாக கூறப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ உள்ளிட்டோர் சம்பந்தப்பட்டிருக்கின்றமை தொடர்பில் அசாத் மௌலானா கூறிய காணொலி கடந்த காலத்தில் வெளியானது. இந்த காணொலியில் இதற்கு நேரடி சாட்சியம் நான் தான் என்று அவர் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளில் இந்த காணொலி முக்கிய திருப்பமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனுர அரசு நியாயமான ஊழலுக்கு எதிரான அரசு, போதை வஸ்துக்களை கண்டுபிடிக்கிறது, நல்ல விடயங்களுக்கு நாங்களும் கை கொடுக்க தயாராக இருக்கின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். கிளிநொச்சி பாரதிபுரம் சூசைப்பிள்ளை கடைச்சந்தையில் இடம்பெற்ற போரின் போது உயிரிழந்த முதற்பெண் மாவீரர் மாலதியின் 38வது ஆண்டு நினைவு வழக்க நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய போது சர்வதேச அரங்கில் பேசப்படுகின்ற ஒரு இனமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அனுர அரசு ஒரு நியாயமான ஊழலுக்கு எதிரான அரசு என்பதோடு போதை வஸ்துக்களை கண்டுபிடிக்கிறது. நல்ல விடயங்களுக்கு நாங்கள் கை கொடுக்க தயாராக உள்ளோம். ஆனாலும் தைரியமுள்ள அரசாக இருந்தால் தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை மேற்கொண்டு நிரூபிக்கட்டும் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவும் பிரான்சும் சட்டவிரோதமாக புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் வகையில் செய்து கொண்டுள்ள ஒன் இன் ஒன் அவுட் திட்டத்தின் கீழ் முதன்முறையாக 19 புலம்பெயர்ந்தோரை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பியுள்ளது. பிரித்தானியாவும் பிரான்சும் பிரான்சில் இருந்து பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த புகலிட கோரிக்கையாளர்களை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பும் வகையில் ஒன் இன் ஒன் அவுட் என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. பிரான்ஸ் ஏற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு புகலிட கோரிக்கையாளர்களுக்கும் பதிலாக பிரான்சில் இருந்து வரும் ஒரு புலம்பெயர்வோருக்கு பிரித்தானியா புகலிடம் அளிக்கும். ஒன் இன் ஒன் அவுட் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு புலம்பெயர்ந்தோராக பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்டு வந்த நிலையில் முதன்முறையாக ஒரு குழுவாக புலம்பெயர்ந்தோரை பிரான்சுக்கு திருப்பி அனுப்பியுள்ளது. கடந்த வாரம் 2 விமானங்களில் 19 புலம்பெயர்ந்தோரை பிரித்தானியா பிரான்சுக்கு திருப்பி அனுப்பியுள்ளதாக பிரித்தானிய உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன் தனித்தனியாக 7 பேர் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ள நிலையில் ஒன் இன் ஒன் அவுட் திட்டத்தின் கீழ் பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கை 26ஆக அதிகரித்துள்ளது. இலங்கை கல்வித்துறையில் பல்வேறு மாற்றங்களை மேற்கொள்ள உள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். Sri Lanka skill expo 2025 கண்காட்சியில் கலந்து கொண்டுரையாற்றும் பொழுது பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டார். இனிவரும் காலங்களில் பரீட்சை முடிவுகளில் சித்தி தோல்வி என்ற விடயத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். பரீட்சையில் சித்தியடையும் மாணவர்களின் புகைப்படங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் கலாச்சாரம் நிறுத்தப்படும். அனைத்து மாணவர்களும் வெற்றிகரமாக எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கும் கல்வி முறை ஒன்று முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளோம். மாணவர் மத்தியில் தோல்வி என்ற ஒரு விடயத்தை இல்லாமல் செய்து அனைவரும் இந்த நாட்டின் உலகில் சமமாக வெற்றிகரமாக வாழ முடியும் என்ற மனநிலையை ஏற்படுத்த உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். பாடசாலை, உயர்கல்விகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் இருந்து வெளியேறும் அனைத்து மாணவர்களின் வாழ்க்கையையும் கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுத்து வருகிறோம். கல்வி என்பது மாணவர்களுக்கு சுமையாக இன்றி மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். இதனால் எதிர்காலத்தில் மாணவர்கள் பரீட்சையில் வெற்றி மற்றும் தோல்வி என்ற ஒரு நோக்கில் பார்க்கப் போவது இல்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்தார். நேற்று காலை கல்கிசை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் ஒரு சட்டத்தரணியை தாக்கியதாக குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தாக்கப்பட்டுள்ள சட்டத்தரணி நீதிமன்றத்தில் முன்னிலையாகிய பின்னர் நீதிமன்ற வளாகத்திலிருந்து தன்னுடைய வாகனத்தை வெளியேற்ற முயன்ற போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி வாகனத்தை வெளியேற்ற முற்பட்ட போது சிறைச்சாலை பேருந்தில் வந்த போலீஸ் அதிகாரி அவரிடம் பேருந்து உள்ளே நுழையும் வரை காத்திருக்குமாறும் பின்னர் அவரின் வாகனத்தை வெளியே நகர்த்துமாறும் அறிவுறுத்தினார். அதைத் தொடர்ந்து இருவருக்கும் இடையில் வாய்மொழி பரிமாற்றம் ஏற்பட்டு பின்னர் அது உடல் ரீதியான வாக்குவாதமாக மாறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டு கல்கிசை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் நீதவான் பசன் அமரசேகர அதிகாரியை 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தாக்குதலை கண்டித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவத்தை விவரிக்க முடியாதது என்று கூறியதோடு எந்த ஒரு நபருக்கும் எதிராக போலீஸ் அதிகாரிகள் பலத்தை பயன்படுத்துவதற்கு எதிரான கருத்து நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.